வணக்கம் சார். தேனி மாவட்டம் வீரபாண்டி நியர் மின்னரசு நகர் லொகேஷனில் ஏர்டெல் ஏர் ஃபைபர் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா customer plan six double nine plan எடுத்து எடுத்திருக்காங்க. T V channels plus O T T data unlimited எடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபோர் செட்டாப் பாக்ஸு. நம்ம சாரி ஏதாவது ஆண்ட்ராய்ட் டிவியை மாற்றி கொடுத்துருவாங்க. இது ரவுட்டர் இந்த மாதிரி மாடலில் கொடுப்பா செய்வாங்க. Alexa model router, Airfiber use பண்ணுற ரவுட்டர் இந்த மாதிரி மாடல் கொடுப்பா செய்வாங்க. ஆண்ட்ராய்ட் செட்டாப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதா டிவி இருந்தாலும் செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா டிவியில் நீங்கள் யூடியூப் பார்த்துக்கலாம், ஓடிடி யூஸ் பண்ணிக்கலாம், டிவி சேனல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏர்டெல் ஏர்ஃபைபர் இன்ஸ்டால் பண்ணி வீடியோ தொடர்ந்து பார்க்க Thilakshan G YouTube channels like and subscribe பண்ணி கண்டினியூ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இதுதான் அவுட்டோர் யூனியன் பாக்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ஆண்ட்ரா சொல்லுவாங்க. ஏர்டெல் ஏர்ஃபை யூஸ் பண்ணுற ஆண்ட்ரா டவர் வந்து சிக்னல் ரிசீவ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாம்ப்பு ஃபைபர் இல்லாத ஏரியாவில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஏர் ஃபைபர் தாராளம் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைபருக்கு ஏர் ஃபைபர் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேம் ஒரே பிளான் தான், சேம் அமௌண்ட் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஆண்ட்ரா யூஸ் பண்ணுற கிளாம்ப்பு. மாடி மேலே பார்த்தீங்கன்னா பைப் ஏதாவது இருந்துச்சுன்னா பைப்பில் வந்து கிளிப் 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 மாதிரி உங்களுக்கு ஆண்ட்ரா ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரா ஃபிட் பண்ணுற பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பைப் இருந்துச்சு. அந்த பைப்பில் வந்து கனெக்ட் பண்ணி ப- பண்ண போகிறோம். இன்ஸ்டாலேஷன் இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டினியூ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராவில் ரவுட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கேபிள் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரா ரிசீவ் ஆகும். அதுல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்நெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டவர் வந்து சிக்னல் ரிசீவ் ஆகும், அப்சர்வ் பண்ணி கொடுத்து ரவுட்டருக்கு வந்து கனெக்ட் ஆயிருந்துரும். அதுல இருந்து பார்த்தீங்கன்னா டிவி சேனல்ஸுக்கு உங்களுக்கு செட்டாப் பாக்ஸ் மூலம் கனெக்ட் ஆகி டிவி சேனல்ஸ் பார்த்து செஞ்சுக்கலாம். இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபாலோ பண்ணுங்க. இது போன்ற உங்களுக்கு எதாவது பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஏர் ஃபைபர் பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவிலும் ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணி, ஃபைபர் இல்லாத ஏரியாவில் ஃபுல்லாமே ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு T V, mobile, laptop, C C T V camera எல்லாமே உங்களுக்கு இன்டர்நெட் சம்மந்தமான அனைத்து பொருட்களும் நீங்கள் யூஸ் பண்ணி பயன்படுத்திக்கலாம். அந்த பைப் பக்கத்தில் இருக்க பைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அது ஆண்ட்ரா வந்து யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து எந்த ஒரு கிளைமேட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் பஃபர் செய்யாமல் அக்யூரேட்டாக கிடைக்க செய்யும், யூஸ் பண்ணிக்கலாம். வெதர் கண்ட்ரோல் உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு கிளைமேட் இருந்தாலும் பயன்படுத்த பயன்படுத்துறதுக்கு வந்து best plan Airtel Airfiber use பண்ணிக்கலாம். இப்போ இதில் கனெக்ட் பண்ணி செஞ்சு வயர் வந்து கீழே போயிடும். ரவுட்டருக்கு கனெக்ட் பண்ணிடுவாங்க. ரவுட்டர் கனெக்ட் பண்ணிச்சு அதுலேருந்து உங்களுக்கு ரவுட்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா செட்டாப் பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். செட்டாப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒய்ஃபை மூலியம் சப்போர்ட் ஆகும், வயர் வழியாக கனெக்ட் கனெக்ட் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து டிவியில் வந்து பேர் ஆகிறதுக்கு வந்து ரிமோட் பேர் ஆகும். ரிமோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒய்ஃபை ப்ளூடூத் ஆப்ஷன் இருக்கும். ரிமோட் டிவி சேனல்ஸ் யூஸ் பண்ணி டிவி சேனல்ஸ் பார்த்து செஞ்சுக்கலாம். டிவி சேனல்ஸ் நம்பர் அமைக்க யூஸ் பண்ண பண்ணதெல்லாம் உங்களுக்கு மைக் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மைக் ஆப் யூஸ் பண்ணி நீங்கள் டிவி கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆல் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ லாங்குவேஜ் செலக்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு மொபைல் நம்பரை போட்டு ஓடிபி கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஆல் ஓடிடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவியில் வந்து கனெக்ட் ஆயிடுச்சு. உங்கள் ரெஜிஸ்டர் மொபைல் கொடுத்தீங்கன்னா அதில் ஓடிபி கண்ட ஓடிபி போட மட்டும்தான் உங்களுக்கு வந்து டிவியில் யூஸ் பண்ண பண்ண முடிய முடியும். உங்களுக்கு டிவியில் வந்து ஷோ ஆகுது. உங்களுக்கு டிவி சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபது சேனல்ஸ் ஹெச்டி சேனல்ஸ் வந்துடும். ஓடிடி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தி மூணு ஓடிடி ஃப்ரீ சப்ஷன் வந்துடும். இப்போ கஸ்டமர் பிளான் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் பிளான் எடுத்திருக்காங்க. எஸ், இது பார்த்தீங்கன்னா பிளான் பார்த்தீங்கன்னா அமேசான் நெட்ஃப்ளிக்ஸ் மட்டும் ஆட் ஆகாது. இது சிக்ஸ் டபுள் நைன் பிளான் பார்த்தீங்கன்னா பேசிக் பிளான் யூஸ் பண்ணிட்டு செய்கிறாங்க. நீங்கள் அமேசான் நெட்ஃப்ளிக்ஸ் வேணும் கிடையாது, double one double nine plan இருக்கும். ஹண்ட்ரட் ருபீஸ் ஃப்ரீ போட்டீங்கன்னா உங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸ் அமேசான் ஆட் ஆகும்.
யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். உங்கள் டிவி சேனல்ஸ் கனெக்ட் ஆகி செஞ்சிருச்சு. ஆல் சேனல்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது லோக்கல் சேனல்ஸ் மட்டும் உங்களுக்கு ஆட் ஆகாது. முந்நூற்றறுபது channel Sun T V, K T V, Vijay T V எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனெக்ட் ஆகி செஞ்சிடும். வீடியோ தொடர்ந்து பாருங்க. வீடியோ தொடர்ந்து பார்க்க Thilakshan G YouTube channels like and subscribe கண்டிப்பாக பண்ணுங்க. Thank you sir.